நீ இங்கதான் இருக்கியா? உன்னைத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன். அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான்டா அந்த காவாலி பையன்.
அட யாரா அது?
என் எதிரி. ஏய், ஓட்ட வழியா ஓடுறியா? இன்னைக்கு உன்னை சட்னி ஆக்காம விட மாட்டேன்.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
விஜய் ரொம்ப எனக்கு பிடிக்கும். நான் ஓட்டு போட்டு விஜய் நான் ஜெயிக்க வைக்கிறேன்.
நீ ஜெயிப்ப விஜய்? எத்தனாவது படிக்கிற நீ?
நானா ஏழாவதுண்ணா.
ஏழாவது படிக்கிற.
நான் முதலமைச்சர் ஆகிறேண்ணா.
அப்ப நீ ஓட்டு போட்டு விஜய் வந்து ஆகிடுவ இல்லையா?
முதலமைச்சர்
ஐஸ் சாப்பிட்டுனே போ.
சொன்னல, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் முக்காவாசி. அந்த கட்சியில இருந்தானுங்க பாருங்க, மரத்துல குரங்கு மாரி தொங்கிக்கிட்டு.
யாரை பார்க்க வந்திருக்கோம்? விஜய் மாமா பார்க்க வந்திருக்கோம். விஜய் மாமா பார்க்க வந்திருக்கோம்.
எனக்கு ஒரு டவுட்ரா, நீங்களா வந்து இதெல்லாம் செய்யும் போதே தப்புன்னு தெரிஞ்சுதான் செய்றீங்களா இல்ல ஹீரோசம்காக செய்றீங்களா?
அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க.
அந்த இடத்துக்கு கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
மஞ்ச குங்குமம் பூசிக்கிட்டு மல்லி பூவோடு சுத்துங்கடி.
My dear uncle, my dear uncle, my dear uncle.
C M sir, C M sir.
என்ன தலைவர் இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு? எதுக்கு இந்த மாதிரி ரீல்லாம்?
குட்டி குஞ்சான் அனில் குஞ்சிஸ், கொஞ்சம் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு, சர்ச் பண்ணி பாரு.
உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும்.
பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முத்தருக்கு தானும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முத்தருக்கு தானும்.
தம்பி விஜய் அம்பேத்கருக்கு மாலை போட்டு பூ போட்டாப்ல, என்னங்க கும்பிடல அப்படின்னு, அது ஸ்கிரிப்ட்ல இல்லையேங்கிற மாதிரி.
இருக்கா? மத்தவங்க தராதரத்தை நிர்ணயிக்கிறது நீங்க யாரு சார்? நீங்க யாரு சார் இதுக்கு? சார் உங்களுக்கு உங்களுக்கு கருத்து வேணா கருத்தை சொல்லுங்க சார். என்ன சார் தராதரம்? நீங்க யாரு சார் இன்னொருத்தர் தகுதி தராதரத்தை சொல்றதுக்கு யார் சார்?
இனிமேதான் விஜய் அவர்களை பேசவே நான் ஆரம்பிக்க போறேன். எங்க ஆட்டம் ரொம்ப வேற மாதிரி இருக்கும், ருத்ர தண்டவமா இருக்கும்.
ஆட்டத்தை பாருங்க, என் புண்ணாக்க பாருங்கன்னு. என்னடா ஆட்டத்தை ஆட போற? என்ன ஆட்டம் ஆட போற? கொலுசு வாங்கி அப்புறம்டா பெங்களூர்ல இருந்து காலில் கட்டிட்டு நல்லா ஜல் ஜல்னு எல்லாருக்கும் கேக்குற மாதிரி ஆடு.
வட்ட வட்ட பாறையிலே பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே சொந்தமுள்ள அத்த மகளே டக்கு முட்டதுக்கு தானும் நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா டக்கு முட்டதுக்கு தானும்.
நாராயண் சார் இருக்காருங்களா?
நீங்க
பிரபாகரன் மகன் சீமான்.
சிரிக்காதீங்க, சாமி பேரு நைட்டு கண்ணை குத்திரும்.
என்ன எப்படி கூடுவா?
தேவடியா மகனே.
பொம்பளை கையால் அடி வாங்கின ஒன்ன நான் தொட்டன் வையேன் அசிங்கம்.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உச்சநீதிமன்றத்தில் பரஸ்பரம் மன்னிப்பு கோரியிருக்கின்றனர் சீமான் மற்றும் விஜயலட்சுமி ஆகியோர் தரப்பில்.
மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவே, தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவனும் பொறுத்து மன்னித்து அருள் புரிய வேண்டும். ஆண்டவரே, டீச்சர் மீது நான் போட்ட ரோசுக்கு மன்னித்து
இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு
மண்டி போட வச்சு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல. மானமங்க படுத்திட்டானுங்க. இந்த கருந்தலுடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்திரிய வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன் தானா?
வாழ்த்துக்கள் சீமான் அவர்களே.
நான் முச்சேந்திர முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
என்ன உனக்கு வேணும்ப்பா? காளி போய் சாவாச வச்சாலே இப்படித்தான்.
சீமான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரிய நிலையில் அவர் மீதான அந்த புகாரை வாபஸ் பெற தயார் என்று நடிகை தெரிவித்திருக்கிறார்.
இனிமே வாய்ஸ் இருக்கிற வரைக்கும் என்ன பார்க்க கூடாது. அப்படி பார்த்த அப்புறம் வாய்ஸ் இருக்காது.
ஒரு பாலியல் தொழிலாளி அவர், அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ.
ஏதாவது பேசுன குருவிய சுடுற மாதிரி சுட்டு பொசுக்கி போடுவேன்.
எனக்கு உங்கள்கிட்ட பிடிச்சது அதுதாங்க பாயிண்ட். சொன்னீங்க பாருங்க, அசிங்கமா ஆபாசமா பச்சையா பேசுறாங்க, அதுதான் நாம் தமிழ் கட்சி.
இந்த மாதிரி ஒரு எச்சக்கால பொழப்பு உனக்கெல்லாம் தேவையாடா?
ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த கள்ள குழந்தை தான் சீமான் நாம் தமிழர் இயக்கம்.
டேய், நீ ஆர் எஸ் எஸ் மகன் தானே?
இனிமே இந்த பக்கம் பார்த்தேன் உன்னை கையை கால ஒடிச்சிடும், ஓடுறா.
நீ போற எலும்பு துண்டுக்கு தானே அந்த ஆள் கவ்விட்டு கத்திட்டு இருக்கிறான்.
பாப்பி அதை கூட இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்கு. இந்தா கவிட்டு ஓடு. அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு.
டோவும் ஆர் எஸ் எஸ் குருமூர்த்தியும் பாஜக இயக்குற இது விலங்கு தானே சீமான் நாம் தமிழர் கட்சி.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
சீமான் எந்த வேஷம் போட்டாலும் அவர் ஆர் எஸ் எஸ் ஊதுகுழல் சோவும் குருமூர்த்தி உருவாக்கின கள்ள குழந்தைன்றதோட பேச்சுல தெளிவா காமிச்சிடுறாரு.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
எப்பொழுதும் அண்ணாமலைக்கு பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதுதான் பிஜேபி சிக்கல் வருகிறதோ, அப்பொழுதுதான் டைவர்ட் பண்றதுக்கு ஒரு துடுப்பு சீட்டு, ஜோக்கர் சீட்டு தான் சீமான்.
அவன் முழுசா நினைஞ்சவன் ஐம்பது ரூபாய் கொடுத்து அம்மனமா நடந்தா நடப்பான். சேத்துல புரள்ற பண்ணியோட சண்டை போட்டா நமக்கு தானே நாத்தம்.
சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி நினைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அடே அதை ஏன்டா உதைக்கிற பாவம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இப்ப அவர் இவ்வளவு பேசுற கோவம் வரலையா? வருதுதான்.
கையில கடிச்ச போன தொண்டை கடிச்சிடும் உன்னை.
நீங்க ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப ஆவேசமா இருந்தா நீங்க கூட நேரா கூட போய் அடிக்கலாம், யாரையும் தடுக்கலாம் தயாரா இல்ல.
நான் திமுக கார கட்சிக்காரனா இருந்தாலும் செருப்பு கிட்ட அடிச்சிருக்கேன். நான் அடிச்சிருப்பேன்.
சீமானை அடிப்பதற்கு திமுக காரனா இருக்கணும்னு அவசியம் இல்ல, மனுஷனா இருந்தாலே போதும்.
எல்லாரும் சேர்ந்து என்னடா பண்ண போறாங்க? மொய் எழுத போறாங்க. எனக்கே என்னதான்டா தெரியும், எடுபட்ட வேலை போடா.
சொல்லு தம்பி, வேலுநாச்சியார் யாருன்னு சொல்லு தம்பி. படத்தை வச்சுட்டா யாருன்னு சொல்லு. நான் வரலைன்னா வேலுநாச்சியார் யாருன்னு தெரியாது தம்பி. நீங்க நீங்க வச்சிருக்க வெட்டுருவ படம் இருக்குல்ல, கட் அவுட், நான் வரைஞ்சது தம்பி.
என் கோத்திரம் என்னன்னா அங்க சிவகோத்திரம். என் பத்திரத்துல இருக்கு, எங்க அப்பாவுடைய சொத்து பத்திரத்துல சிவகோத்திரம்னு இருக்கு, சிவசமயம்னு இருக்கு. இன்னைக்கு தான் அஸ்பர் இண்டு லான்னு எழுதுறான். அன்னைக்கு நாங்க சிவசமயம். வேணா நாங்க எங்க பத்திரத்தை என்ன எடுத்து காட்டுறேன். எங்க அப்பா எல்லாம் இறந்துட்டாங்க, அந்த பத்திரம் இருக்கு என்கிட்ட.
இன்னைக்கு என் தாத்தாவுடைய சொத்து பத்திரத்துல சிவகோத்திரம் இருக்குது, சைவ கோத்திரம் இருக்குது.
ஏய், ஏன்டா அப்படி பாம்பு கடிச்ச மாதிரி பதறி போய் ஓடி வர?
ஆமா, ஏற்கனவே போன உசுறு திரும்பி வந்திருக்கு. ஐயா லெட்டர் போட்டிருக்காருயா.
தம்பியா?
ஆ, உங்க தம்பி.
அதுக்குள்ள
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா.
நீங்க படிங்க.
நான் படிச்ச வேகமா படிச்சிருவேன்.
ஒரு திரைப்புகழ் பெற்ற நடிகர் வந்து ஒரு இடத்துல பொது இடத்துல வரும்போது அதை ஒரு தடவை பார்க்கணுன்ட்டு மக்கள் வெகுவா கூடுவாங்க. அது இயல்பு தான். அதனாலேயே இங்க வருங்க, என் தம்பி கூட நிக்கிற ரசிகர்களே முக்காவை பாதிக்கு மேல எனக்கு தான் ஓட்டு போடுவான்.
நாம் தமிழர் கட்சியில தான் எவனும் தொண்டன் தலைவன்லாம் கிடையாது. எல்லாம் ஒரே தாய் பிள்ளைகள், அண்ணன் அண்ணன் தம்பிகள், தமிழ் தாயின் பிள்ளைகள்.
நீ என்ன, நீங்க யார சொன்ன? நாங்க களத்தில் நிக்கிறவர்கள் கூட நீ என்னடா எனக்கு விதி விதிக்கிற? நீ
என்ன நீங்க நீங்களே இப்படி பேசினா எப்படின்னு?
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்ன நீங்க என்ன நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன்னு நினைக்கிறேன். நீ
இப்ப களத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசி சோறுட்டி ஒட்டி ஓட்டிட்டே இருக்கணும்.
நீ நீ வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணா போடா.
அப்படிலாம் ஒண்ணும் கட்சி நம்ம கட்சி தான் இது.
போடா.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் இளைஞர்களே, தம்பிகளே, சீமான் அவர்களின் பேச்சை கேட்டுக்கிட்டு உங்க வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? யோசிச்சு பார்த்ததே கிடையாதா? அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து செந்தமிழ் சீமான், நான் தமிழ்நாட்டுலாம் பிறந்தேன், என் பூர்வீகம் தமிழ் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. ஒரு போட்டோ ஒண்ணு காட்டுற பாருங்களேன். அப்பா பேர் வந்து செபஸ்டின், மலையாளிய கிறிஸ்டியன், சரிங்களா? அவர் கல்யாணம் பண்ணிருக்காரு இல்லையா உங்க அண்ணி, அவங்க வந்து தெலுங்கு, சரிங்களா? இப்படி சீமான் அவங்க அப்பா மலையாள கிறிஸ்டியன், அப்ப மலையாளத்துல இருந்து வந்தேரியர்கள், இவர் மலையாளத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தேறிட்டு இவர் வந்து இங்க இருக்கிற அருந்தேரியர்கள் எல்லாம் வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்க அண்ணன் வந்து பொய் பொய்யா புள்ளிட்டு இருக்கான். ஆர் எஸ் எஸ் ஓட சங்கி, ஆர் எஸ் எஸ் சொம்பு தூக்குன்ற சீமான் அவர்கள் வந்து ஒரு துரோகி. வெளிநாட்டுகளில் இருக்கும் ஈழ தமிழர்களின் ஈழத்துக்கு நான் உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து காசை குடிங்க, அந்த காசுல வாழ்ந்துட்டு இருக்க சீமான் அவர்களின் பேச்சை கேட்டுக்கிட்டு இளைஞர்கள் எல்லாரும் அவங்க வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் எல்லாருமே முழிச்சுக்கணும். எப்படியும் ஒரு மூணு வருஷத்துக்கு மேல சீமானோட உண்மை முகம் கிழிக்கப்படும். அப்பொழுது அவர்கள் தம்பிகளுக்கு தெரியும் சீமான் ஒரு துரோகி என்று.
நீ எல்லாம் பெரியவனாடா, வாடா உண்டி குண்டி.
ஏன்னா மொக்கச்சாமி, ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வர தெரியாம?
பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு
எடுத்துட்டு போடா. இனிமே துண்டு போடுறது இந்த பொன்னாட போத்தி ஏமாத்துற வேலையெல்லாம் வேண்டாம். அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம், முடிஞ்சா ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைங்க. யூஸ் ஆகிற பொருளா கொடுங்க.
நீங்க என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. இப்ப நான் ஒரு பிச்சைக்காரன் கையேந்தி நிக்கிறேன். கையேந்தி நிக்கிற பிச்சைக்காரன் கையில அதிக காசு போடுறாரா மகாராஷ்டிரா. பிச்சை தான் எடுத்துக்கிறேன். சத்தியமா சொல்றேன், பிச்சை எடுத்து தான் வாழ்றேன். வெளியில சொல்றது இல்லை. கௌரவ பிச்சை தான். ஒரு பத்தாயிரம் போட்டு விடுறாடி மச்சான் சுந்தர்சிக்கு போடுவேன், ஒரு லட்சம் கொடுத்து கொடுப்பாரு, காசு கொடுத்துருந்தா ஒரு லட்சம் கொடுப்பாரு. அதாவது யார்கிட்ட பேசுவேன், இப்போ தம்பி தானே ஏதாவது செலவு காசு கொடுத்து இன்னைக்கு தானே எனக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எனக்கு காசு இல்லைண்ணே செலவுக்கு ஏதாவது கொடுத்துருந்தேன். இருப்பா அந்த அனுப்பிடுறப்பா தம்பி அனுப்புவாங்க. சத்தியமா சொல்றேன், என் தலைவன் தானே.
நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி டெபாசிட் இழந்தார்.
இப்படி ஆக்கி விட்டாங்களே.
இதெல்லாம் கிடையாது தம்பி, நான் மனசே உடஞ்சிட்டேன். எங்க அண்ணன் என்கிட்ட ஒரு பொய் சொன்னாரு, இடைத்தேர்தல போய் நில்லுமா நம்ம ஜெயிச்சிடலான்னாரு.
நீ அடிக்கிற வெயில்ல சொட்டு போடும் போதே தெரியும் நீ பல்ப் வாங்குவேன்னு.
பொய்ன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஆனா இதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லை.
அவங்களோட சேராத சேராத எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? கேட்டியா நீ? இப்ப என் பொழப்புல மலையில போட்டு போயிட்டாங்க.
கரெக்ட் தான். இடைத்தேர்தல அண்ணனே நின்னாலும் டெபாசிட் காலின்றது தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு பலியாடை இறக்கியிருக்காருன்றது உங்களுடைய மனக்குமுறலாக இருக்கிறது.
அண்ணா இங்க பாரு, வயித்தெரிச்சலோட நான் போறேன், நீ விளங்கவே மாட்டேடா. டேய்.
திமுக சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் சந்திரகுமார் ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து நானூற்று முப்பத்தொன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
போங்க போங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஜெயிச்சுட்டானா அவன் பையன் ஜெயிச்சு.
ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்திருக்கிறது.
காளை மாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க.
ஆள வேண்டாம் என்றுதான் நாம் நினைத்தோம்.
டெபாசிட் வாங்கக்கூடாது என்று ஒருபோதும் சொன்னதில்லை.
என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் வெளியே அனுப்புறது தான் கரெக்ட். நீ ஜெயிச்சிட்ட, நான் தோத்துட்டதாக வச்சுக்கோ. தனியா போய் எவ்வளோ வேணா சிரிச்சுக்கோ, அவ்வளோதான்.
அழாதீங்க சார், அழாதீங்க.